எனக்கு தலைவலிதான் கண்ணீரை நீ வடிப்பேன்.
அம்மா தனலட்சுமி அம்மா, எனக்கு தலைவலிதான் கண்ணீரை நீ வடிப்ப. ஊரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீர் நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கூட அனுப்பி வைப்பேன். சாயங்காலம் வீடு வந்தா வாரி நெட்டி முடிப்பேன்.
வாரி நட்டு முடிப்பேன்.
உத்தமிய எனக்காக ஓடாக தேஞ்சியம்மா. அம்மா உத்தமிய எங்களுக்காக, உடைய பிள்ளைகளுக்காக, உடைய பேர பிள்ளைகளுக்காக அம்மா உத்தமிய எங்களுக்காக ஓடாக தேஞ்சி அம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகுல வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான். ஆமாங்க, அதாவது இந்த காலத்துல தாங்க எல்லாருக்கும் வசதி வாய்ப்பெல்லாம் வந்திருக்கு. ஒரு 50 வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு அம்மையார் வந்து 2 சேலை தான் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு அம்மையார் மூக்குத்தி இல்லாமையே வாழ்ந்திருக்காங்க. அந்த மூக்குத்தியை போட்டிருப்பாங்க. பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம்னா அந்த மூக்குத்தியை கொண்டு போய் அதாவது வட்டி கடையில வச்சுட்டு தன்னுடைய குழந்தைகளுடைய கஷ்டத்தை தீர்த்து வச்ச காலங்க இதுதான். அம்மா உன் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகுல வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகுல வச்சியம்மா. பெற்றவள நீதாய கோயிலம்மா, பெற்றவள நீதாய கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வம் எல்லாம் நிகராகுமா, உந்தன் தியாகத்துக்கு தெய்வம் எல்லாம் நிகராகுமா.
கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, ஒரு கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மோர மோர முத்தமிட்டு மூச்சி காத்து பக்கம் போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி தாளாட்டி. அம்மா தனலட்சுமி அம்மா,
நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
அம்மா தனலட்சுமி அம்மா, காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதன்னா.
காத்துக்கும் வறுமையிலே கலங்கி நின்றழுவேன்.
தனலட்சுமி அம்மா, அம்மா காலத்துக்கும் வறுமையிலே கஷ்டப்பட்டு நின்னழுதன்னா.
ஆமாங்க, தன்னுடைய பிள்ளைகள் வறுமையில கஷ்டப்பட்டு அழுகின்ற நேரத்துல அம்மையாரு, கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு சோதனையா, என்னுடைய பிள்ளைகள் கஷ்டத்துல கலங்கி நிக்கிறாங்களே, அவங்க கஷ்டத்தை தீர்க்க மாட்டியா கடவுளேன்னு கடவுளிடம் மண்டிட்டு அழுத, மடிப்பிச்சை கேட்டு அழுத நம்முடைய தாய் தெய்வங்க. ஆனால் தாங்க தெய்வம் தாயின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா, காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதன்னாம் கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுதே. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சேன்.
அம்மா தனலட்சுமி அம்மா. ஆமாங்க, பெண்ணா பிறந்தா அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆசை இருக்குங்க. ஆனா பிள்ளைகளை பெற்றெடுத்தா அந்த ஆசையெல்லாம் அறுத்து போட்டுட்டு பிள்ளைகளுக்காக வாழுற ஒரே ஒரு தெய்வம் தாய் தாங்க. ஆமாங்க, அவங்க மனசுல எத்தனையோ ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகள்லாம் அறுத்து போட்டுட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய கணவனுக்காக வாழற ஒரே ஒரு தெய்வம் நம்ம தாய் தாங்க. காலத்துக்கும் வறுமையில கலங்கி நான் நின்றழுதெல்லாம் கரை சேர வேணும் என்று
கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுவேன்.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச நாங்கள் ஆலமரமா வளர ஆணிவேரா நீ
மரமாவள ஆணி வேற நீ நினைச்சேன்.
சுமை தாங்கி கல்ல போல என் சுமையை தாங்கிக்கிட்ட. அம்மா தனலட்சுமி அம்மா,
சுமதாங்கி கல்ல போலே என் சுமையை தாங்கிக்கிட்டேன்.
சுமை தாங்கி கல்ல போல என் சுமையை தாங்கிக்கிட்ட. சோதனையும் வேதனையும் எங்களுக்காக தாங்கிக்கிட்ட. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு தீரும் அம்மா. அம்மா தனலட்சுமி அம்மா,
வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா.
வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு தீரும் அம்மா. நீ பெத்த கடன் அத்தனையும் எப்படித்தான் தீரும் அம்மா? அம்மா தனலட்சுமி அம்மா, எங்களுக்காக நீங்கள் பட்ட கடன் அத்தனையும் எப்படிமா தீரும்? ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த கடனை தீர்க்கவே முடியாது ஒரு பிள்ளைகள். அது மட்டுமல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நமக்காக பட்ட கடனை பிள்ளைகள் தீர்க்கவே முடியாதுங்க. நல்லா நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொரு தாய்மார்களும் ஒரு குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தை எப்படியெல்லாம் ஈ எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துறாங்க. அதாவது தூக்கம் இல்லாம சோறு தண்ணி கூட சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க. குழந்தையை வளர்ந்து அவன் வாலிபனா ஆகும் வரை அவனுக்காக உழைச்ச தெய்வங்க. வட்டி கடன் வாங்கியிருந்தான் அடைச்சு தீருமம்மா. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு தீருமம்மா. அம்மா, நீங்கள் எங்களுக்காக பட்ட கடன் அத்தனையும் எப்படிதான் தீருமம்மா? பட்ட கடன் அத்தனையும் எப்படிதான் தீருமம்மா? பெத்தவள நீதாயே கோயிலம்மா, பெத்தவள நீதாயே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வம் எல்லாம் நிகராகுமா? உந்தன் தியாகத்துக்கு தெய்வம் எல்லாம் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆளாக்கி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆளாக்கி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி எங்களை வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி எங்களை வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவே? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? ஆமாங்க, இவ்வளவு நேரம்.